வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது வீட்டில் தெய்வீக சக்தி நிலவவும் வீட்டில் அமைதியான நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கும் வீட்டில் செய்ய வேண்டிய சிறிய சிறிய மாற்றங்கள். தினமும் காலையில் வாசலில் கோலம் போட்டு வாசல் படியின் வலது பக்கம் விளக்கேற்றி வையுங்கள். வீட்டிற்கு நல்லது. ஐந்து ஆறு மணிக்குள் மாலையிலும் விளக்கேற்றி வைப்பது மிகவும் சிறப்பு. வீட்டின் காலை வேளையில் நல்ல கடவுள் சோத்திர பாடல் ஒலிநாடாவை போட்டு கேளுங்கள். அது வீட்டிற்கு நல்ல சக்தியை கொண்டு வரும். குழந்தைகளுக்கு சின்ன சின்ன ஸ்லோகங்களை சொல்லிக் கொடுங்கள். மற்றும் குழந்தைகள் காலை குளித்தவுடன் பூஜை அறையில் நிற்க வைத்து கடவுளை வணங்கச் சொல்லிக் கொடுங்கள். குழந்தைகளுக்கு உங்கள் வழக்கப்படி நெற்றியில் திருமண், ஸ்ரீ சூரணம், குங்குமம் இட்டுக்கொள்ள பழக்கப்படுத்துங்கள். வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் வீட்டிற்கு உறவினர் யார் வந்தாலும் அவர்களை வரவேற்று தண்ணீர் கொடுக்கச் சொல்லிக் கொடுங்கள். வீட்டில் பெரிய பிள்ளைகள், பெரிய பெண் குழந்தை படித்து கொண்டிருந்தால் படிப்பில் நல்ல ஞாபக சக்தியும் நல்ல மதிப்பெண் பெறவும் வீட்டில் ஹயக்ரீவர் படம் வைத்து வியாழக்கிழமைகளில் ஏலக்காய் மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட நல்ல பலன் கிடைக்கும். ஏலக்காய் மாலையை ஹயக்ரீவர் சந்நிதி கோவிலில் இருந்தால் சாற்றலாம். சந்நிதி இல்லாதவர்கள் ஹயக்ரீவர் படம் வாங்கி வீட்டில் வைத்து மேலே குறிப்பிட்டபடி ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட வேண்டும். ஏழு, ஒன்பது, பதினொன்று, பதிமூன்று வாரங்கள் வழிபாடு செய்யலாம். வாசலில் பசு வந்தால் அரிசி வெல்லம் கொடுத்தால் பித்ருக்களுக்கு நல்லது. தினமும் காலையிலும் மாலையிலும் விஷ்ணு சகஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லத் தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். தெரியாதவர் ஒலி நாடாவை ஓடவிட்டு கேளுங்கள், மிகவும் நல்லது. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு செய்வது மிகவும் நல்லது. பெண்கள், பெண் குழந்தைகள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ஆண்கள், ஆண் குழந்தைகள் புதன் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் முடிந்தவர் பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி வையுங்கள். வாரம் தவறாமல் செய்வது மிகவும் சிறப்பு. பண்டிகை நாட்கள் தை வெள்ளி, ஆடி வெள்ளி வீட்டில் விசேஷ நாட்களில் வாசலில் தவறாமல் மாவிலை கட்டுங்கள். தவறாமல் மற்றும் தலைவாசல் படியில் மஞ்சள் பூசி குங்குமம் இடுங்கள். லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். வருடம் ஒரு முறை குலதெய்வம் கோவிலுக்கு செல்லுங்கள். வீட்டை எப்பொழுதும் நறுமணமாக வைத்திருக்க வேண்டும். வீட்டிற்குள் நுழைந்தாலே நல்ல ஒரு நறுமணம் வீசினால் அங்கு தெய்வ சக்தி அதிகரிக்க துவங்குமாம். எனவே பூஜையறை மட்டுமல்லாமல் வீடு முழுவதும் சாம்பிராணி போடுவது, தூபம் காண்பிப்பது போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்து வாருங்கள். இதனால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் விலகும். வீடு நறுமணமாக இருக்க தெய்வீக சக்தி அதிகரித்து காணப்படும்.
மந்திர ஒலிகள் கோயில்களில் ஒலிக்கப்படுவதால் தான் அங்கு சென்றதும் ஒரு மனநிறைவு கிடைக்கின்றது, புதிய நம்பிக்கை வளர்கின்றது. அதுபோல வீட்டினிலும் மந்திர ஒலிகள் ஒலிக்கப்பட்டால் அதன் மூலம் எழக்கூடிய அதிர்வலைகள் தெய்வ சக்தியை அதிகரிக்குமாம். எனவே உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சத்தமாக உச்சரித்து பூஜை செய்ய வேண்டும். சிலர் மனதுக்குள்ளேயே முனகிக் கொண்டே பூஜை செய்வதை பார்த்திருப்போம். அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் வீட்டில் பூஜை செய்யும் பொழுது சத்தமாக மந்திரங்களை சொல்லி உச்சரிக்க வேண்டும். அப்போதுதான் அதன் அதிர்வலைகள் தெய்வீக சக்தியை உங்கள் வீட்டில் அதிகரிக்கச் செய்யும். உங்களுக்கு அப்படி மந்திரங்கள் பாடல்கள் பாட முடியவில்லை என்றால் நீங்கள் வேறு வகைகளில் ஒலிக்கச் செய்யலாம். இப்படி செய்யும் பொழுது மந்திரங்களின் அதிர்வலைகள் உங்கள் வீட்டில் தெய்வீக சக்தியை அதிகரிக்கும். வீட்டில் எப்பொழுதும் பூஜை அறையில் கண்ணாடியொன்றை வைத்திருங்கள். கண்ணாடிக்கு தெய்வீக சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. குறிப்பாக குலதெய்வம் அதில் வந்து இறங்குவதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அதனால் தான் பூஜை அறையில் சிறிய கண்ணாடி ஒன்றை வைக்குமாறு சொல்லப்படுகின்றது. மங்கள பொருட்களில் ஒன்றாக கண்ணாடி இருப்பதால் சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வரும்பொழுது மஞ்சள் குங்குமத்துடன் சிறு கண்ணாடி வெற்றிலை பாக்கு சேர்த்து கொடுத்து வழி அனுப்பலாம். இதனால் கொடுப்பவர்களுக்கும் அதனை பெறுபவர்களுக்கும் தெய்வீக சக்தி அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. நன்றி உறவுகளே, வணக்கம்.